ஹலோ.
சார், இந்த மட்டிகை சார், அந்த அவங்க வந்து மட்டிகையில் சார், இந்த நான் சிடபிள்யூசியில் சார் இருக்கோம் சார்.
ஆ
அப்போ அவங்க வந்து லீவ் ஒன்று எடுத்து வந்திருக்காங்க. 38 கிலோ பேருக்கு எடுத்துட்டு வந்துருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு அரை பேரை போட்டு வச்சிருக்காங்க சார். இது சரியா சார்?
என்ன காலேஜில் காலேஜ் காலேஜ் சரி கதை உங்களை கேள்வியே சொல்லுங்க.
என்கிட்ட அது வந்து எங்களை பாருங்க சார், சரியான கஷ்டத்துல நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறாங்க சார். எஸ்டேட்ல ஒரு பொறுப்புங்கிறது இல்லை சார். எங்களுக்கு தலைவர் மாதிரி 5 சேர்த்துக்கு பிரயோஜனம் இல்லை சார். எங்க யூனியனோட தலைவர் மாதிரிலாம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. நிப்பாட்டுங்க. கட் பண்ணி அவங்க முஸ்லீம் இதுக்கு எடுத்துட்டாங்க. நான் அவனோட கேள்வியை வச்சுக்கொள்ளுங்க. இதை பூரா இல்லை. இப்போ என்ன சொன்னால், நீங்கள் லயத்துலேருந்து நான் எடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் நீ இது அது இப்போ இதுக்கு எடுத்துட்டேன்.
இப்போ இது லைவாக போகுது
அதுக்கப்புறம் நான் அந்த கேள்வியை போட்டு உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்ல. கேள்வி லைவ் போயிருக்கு.
இல்லை, இப்போ இது லைவ், இப்போ நம்ம ப்ரோக்ராம் லைவ் போயிட்டு இருக்கு.
இது முடித்தான் எனக்கு திருப்பி லைவ் ஆகும். எது என்ன ரெக்கார்டிங் சொன்னால் நாங்கள் 5:30க்கு துவங்குறேன்டா, அது பிரச்சனை இல்லை.
அவர் ரெக்கார்டிங் தானே சொல்லிகிட்டு இருந்தார், ரெக்கார்டிங் தானே சொன்னார்.
இப்போ நாங்கள் இதை நாங்கள் கட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணால் நான் ஒரு கேள்வியை போட சொன்னேன். இங்கே மாலை இன்றைக்கு என்ன இப்போ முஸ்லீம் நிகழ்ச்சி போகுது, அதுக்குள்ள ரெண்டு விஷயத்தை காய்ச்சிருவோம்.
ம்
நீங்கள் சொல்லுங்கள் ரங்கா, நீங்கள் சொல்கிறது சரி, நாங்கள் திகாம்பரத்துக்கு எப்படி அடிக்கணும்டா? நாங்கள் இருக்கிற கேள்வி வந்து லயத்துலேருந்து வந்தால் லயத்துலேருந்து வந்தால் லயத்துலேருந்து எத்தனை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள் ரங்கா, நான் லயத்துலேருந்து வந்தவன். தம்பி கேள்வியை போடாட்டி நாங்கள் செட் பண்ணி செய்தேன்னு கதை வரும். கொஞ்சம் மண்டையை பாவிடா உண்மையாக இந்த இது மீன் நிப்பாட்ட போகிறோம். உண்மையில் எனக்கு can do this. Mujeeb ரஹ்மானுக்கு எத்தனை இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்லி.
அவருக்கு 3 மணிக்கு நீங்கள் சொன்ன உடனே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஓ அப்போ இப்போ என்னது அவர் ஒரு மணி சமயம் தான் நிற்பாங்க.
அவர்
நீ நோட் பண்ண வரையிலையே என்னது அவர் எத்தனை வார சொன்ன வர உனக்கு டைமுக்கு.
சொன்னார், ஒரு மீட்டிங் ஒன்று இருக்குன்னு சொன்னார். மீட்டிங் முடிச்சுட்டு வாரேன்றார்.
அவன் குழப்பாதீங்க ப்ரோக்ராம். மற்ற டெலிஃபோன் கால்ஸை நாலஞ்சா போட்டால் தான் லைவ் வந்து தெரியும். டெலிஃபோன் காலை போடாட்டி போடா. மற்றது என்ன மற்ற என்னென்ன கேள்வி இது வரைக்கும் வந்திருக்கு? உங்களுக்கு அந்த கேள்வி இல்லையா உண்டு?
இருக்கிற அவ கீழே அந்த பேர் எல்லாம் போடு, நம்பர் போடணும்.
எதுக்கு போகிறேன்? பட் என்னென்ன கேள்வி வந்திருக்கு இது வரைக்கும்?
இது வரைக்கும் அந்த அந்த லைன்களில் அது லைனுக்கு போயிட்டு எல்லாரும் லைனை பற்றி தான் கதைக்கிறாங்க. ஆனால் நான் நம்மளை வந்து யாரும் பார்க்கறதில்ல அப்படின்னு ஒருத்தர் கால் பண்ணார்.
ரைட், அதை போடுங்க, அதை போடுங்க.
போடுவா.
மற்றது
மற்றது இப்போ வந்த கோலை தான் அந்த ஒருத்தர்
இவன் ரைட், ஓகே ரைட்.
சம்பளம் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
அது இன்னும் நான் போடலையே, நாங்கள் ஒன்றும் இல்லை.
அது போட இல்லை, அது ஆஃபில் தான் போட்டது.
அது போடல, ஒன்றும் இல்லை. இது ஆஃப்லாம் போட்டோம், அது ஆஃப்லாம் போட்டோம்.
ம்
அப்போ அதை ஃபஸ்ட் கூட போடுவோம்.
அது ஃபஸ்ட் காலர் போடணும்னா ஃபஸ்ட் காலர் போடு.
ரைட். இப்போ இதில் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் ரங்கா லயத்துலேருந்து வந்து லயத்து நீங்கள் கேட்டீங்க நல்ல கேள்வி. இன்றைக்கு பாருங்கள், திகாம்பரத்தில் லயத்தில் ரமேஷ் இருக்கா, இன்னும் ரமேஷ் திகாம்பரத்தில் ரமேஷ் லயத்தில் ரமேஷ் இருக்கிறார் எங்களை இப்போ அமைச்சராயினவர்.
ம்
ஆனால் திகாம்பரம் அங்கே இல்லை.
ம்
நான் லயத்தில் வந்து நான் மறையாலாம் இருக்கிறேங்க. மாகாண சபையை நான் கொழும்புல வந்து இருக்கேன் ரங்கா.
ம் அது சரி.
எங்களோட ராம் லயத்தை அங்கே இருக்கிறாரு, டேர் கணபதி கனகராஜ் அங்கே இருக்கிறாரு,
ம் ஆமாம்.
டேர் எங்கட வெட்டரார் மாகாண சபை உறுப்பினர் பிலிப் குமார், பிலிப் குமார்
பிலிப் குமார். ம் அவர் ராகல அங்கே தான் இருக்கிறார்.
ராகலே அங்கே ராகலெல்லாம் இருக்கிறாங்க.
ஸ்டேஷன் அங்கே தான் இப்போ.
நாங்கள்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்டே இருக்காங்க.
ம்
மற்றாக்களை பாருங்கிறாங்க. திகாம்பரம் கொண்டு வந்த உதயா நூறுலியால் இருந்ததே இல்லை, எந்த லயம் மட்டும் யாருக்கே தெரியாது.
ம்
திகாம்பரத்தில் இன்றைக்கு ரமேஷ் ஏரியாவில் இருக்கா போயிடாங்க இருக்கா? நாங்கள் இல்லை, ரமேஷுக்கு பக்கத்தில் இருக்க திகாம்பரத்தின் ஊர் ரமேஷின் ஊர் இல்லை, அது அங்கே இல்லை.
இருக்கு ரமேஷ் அங்கே தான் இருக்கு. அவன்கிட்ட யாரோ சொந்தக்காரவங்க இருக்காங்க அவன்.
இந்த திகாம்பரத்தின் புள்ள வந்து நூறுலியால் படிக்கலறாங்க.
ம் ஆமாம்
சரியா? அப்போ லயத்திலிருந்து வந்து இப்போ நாங்கள் சந்திரசேகரன் ஊரில் பார்க்குறோம். சந்திரசேகரன் லயத்திலிருந்து வந்தார், அவர் அங்கேயே இருந்தார்.
ஆமாம்.
சரி, ஆனால் அதை நாங்கள் பார்க்கணும். சரியா? மற்ற லயத்திலிருந்து வந்து நாங்கள் சதாசிவத்தை லயத்திலிருந்து கொண்டு வந்தோம், சச்சிதானந்தர் லயத்திலிருந்து கொண்டு வந்தோம். சரியா? சுரேஷ் வடிவேல லயத்திலிருந்து கொண்டு வந்தோம். அரசியலுக்கு நாங்கள் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் கொண்டு கொண்டிருக்கிறோம்.
ஹலோ, மின்னல் பாருங்க, மின்னல் பாருங்க, மின்னல் ப்ரோக்ராம்.
கொண்டு வந்து
சக்தி வேலை செய்ய மாட்டேங்குது. சரி, ஓகே.
நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கொண்டாடுறோன்னு சொன்னோம், கொண்டு வந்துருக்கோம்.
ம்
மற்ற நான் இப்போ இதில் சொல்லுவேன், நீங்கள் வந்து அடுத்தவங்க நீங்கள் வந்து உங்களோட மற்ற கட்சிக்காரரை நீங்கள் ஒரு நாளும் வேலை செய்ய விட மாட்டீங்க. சரியா? அதில் தான் இதை காட்டுங்க. நீங்கள் மற்ற கட்சிக்காரன் அபிவிருத்தி செய்தால் நீங்கள் அபிவிருத்தி செய்ய விட மாட்டீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ எனக்கு 7 போச்சு காணி கொடுக்கணுமெண்டா சந்திரசேகரன் கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் வந்து முத்துஸ்வலிங்கம் அதை விட இல்லை. சரியா? ஏன் நீங்கள் அப்படி இல்லை? சரி, சதாசிவம் 30,000 காசு கொண்டு வந்தாருண்டா அந்த காசை நீங்கள் கொடுக்குறாங்க. அப்படி இல்லை. இப்படியெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு மேலே செய்யப்பட்ட குற்றச்சாட்டு. இன்றைக்கு பாருங்க, நாங்கள் ஆதாரத்தில் கொண்டாரோம். எங்களுக்கு ஒரு ஆதாரத்தில் கொண்டு வந்து சொல்லிட்டு நாங்கள் செய்யலைன்றதை அதெல்லாம் இதை கொண்டு வரோம். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இப்படி அடிச்சிருக்காரு.
ம்
சரி, ஆதாரத்தில் பாருங்க, இந்த பாருங்க இப்படி கொண்டு வந்துருக்கு. நாங்கள் அப்படி இல்லைன்ட்டு இல்லை. மற்ற இன்றைக்கு பாருங்க, சரி, நீங்கள் இன்றைக்கு திகாம்பரம் லயத்திலேருந்து யாரை கொண்டு வந்தார்?
அதுதானே
இன்றைக்கு திகாம்பரம் கொண்டு வந்திருக்கிற வந்து சின் பொன்னையா. இப்போ நீங்கள் சின் பொன்னையா யார்? அவர்கிட்ட ஒய்ஃபுண்ட ஒய்ஃபு அங்கே என்ன சொல்லுவாங்க? பெண்டாட்டின்னு சொல்லுவாங்களா, மனைவின்னு சொன்னால் விளங்குமா?
மனைவி.
மனைவின்ற அப்பா.
ம்
அடுத்தது பாருங்க, சரஸ்வதிரார், அவர்கிட்ட அண்ணன்ட மனைவி.
ம் ம்
சீரபசிலரங்க நாங்கள் அமைச்சர் ஆறுமுகம் தொண்டமான் டேரை கொண்டு வந்திருக்கோம் மாகாண சபைக்கு, டேரை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள். நான் கூட எங்களோட தொண்டர்களை தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைய கூட எங்களுக்கு நினைச்சா நான் நாளைக்கு மாகாண பார்லமெண்ட்டம் கேட்கலாம். ஆனால் நான் சொன்னேன், இல்லை மற்றவனுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க பார்லமெண்டம். எங்களும் பார்க்க மேலே போகிறதுக்கு என்னிலும் பார்க்க ஜூனியர்ஸை நான் விடுறேன்.
ம்
எங்களுக்கு அரசியல் முக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு எங்களோட மக்கள் முக்கியம். நான் இதுக்கு போகிற நேரம், மறையாக்கு போகிற நேரம், அதில் 2 பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு தண்ணி பிரச்சனை இருக்குன்னுவான், 2 பேர்.
இன்று உண்மையில் ஒரு நல்லாட்சி என்ற ஒரு புதிய ஆட்சி மாறி இருக்கிறது. அந்த நல்லாட்சியிலே என்று பார்த்தீர்கள் என்றால் அண்மையில் இந்த தேர்தல் 77ஆம் ஆண்டிலிருந்து வந்த தேர்தலை பார்க்கின்ற பொழுது கட்சிகள் என்ன சொல்கின்றனவோ அதற்கு அப்பால் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் அல்லது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸாக இருக்கலாம். ஆனால் அந்த மக்களை பார்க்கின்ற பொழுது வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருக்கட்டும் அல்லது நூறில் வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருக்கட்டும், கண்டியில் வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருக்கட்டும், அவர்கள் அந்த வாக்கு அளிக்கின்ற வீதம் அல்லது வாக்களிக்கின்ற அந்த எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரியாக தான் பயணிக்கின்றன. நாங்கள் அதாவது 94ஆம் ஆண்டு சந்திரிகா அம்மையாருக்கு நுவரெலியா, பதுளை, கொழும்பு, யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு வரை வாக்களிப்பதையும், 2002ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, நுவரெலியா, பதுளை, கண்டி ஒன்றாக வாக்களிப்பதையும், பேந்து திருப்பி வந்த அரசாங்கத்தில் திருப்பி சந்திரிகா அவர்கள் வருகின்ற பொழுதும் அங்கும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, நுவரெலியா, கண்டி ஒன்றாக வாக்களிப்பதும், சரத் பொன்சேகா அவர்கள் கேட்கின்ற பொழுதும் நாங்கள் பார்த்தோம் யாழ்ப்பாணம் அங்கு அரசியல் தலைமைகள் முடிவெடுப்பதற்கு மக்கள் ஒன்றாகத்தான் பயணிக்கிறார்கள். ஆனால் இன்று நாங்கள் அரசியல் கட்சிகளை பார்த்தோமா இருந்தால் அவர்களுக்குள் ஒரு கூட்டொன்று ஏற்படுவதாக காணவில்லை. இன்று இதைவிட லயத்திலிருந்து பலர் வருகிறார்கள். ஆனால் லயத்தில் இருக்கின்றவர்கள் பல தொலைபேசி அழைப்புகளும் இருக்கின்றன, அதை நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம். ஹலோ, வணக்கம்.
பேர் நான் டெஸ்போர்ட்ல இருந்து கிடைக்கிறேன். டெஸ்போர்ட்ல இருந்து கிடைக்கிறேன். தர்மலிங்கம்.
டெஸ்போர்ட்ல தர்மலிங்கம், சொல்லுங்க தர்மலிங்கம், உங்களோட கேள்வி என்ன?
கேள்வி என்னன்னா, இப்ப இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்க லயத்துல இருந்து போனவங்க, ஆனா லயத்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்கன்னு சேர் சொன்னாரு.
ஆ
அது உண்மைதாங்க. இப்ப லயத்துல இருக்க போறேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க லயத்துல இருக்கிற லயத்துல இல்ல, லயத்துல இருந்தா லயத்துல உள்ளவங்க விட்டு பிரச்சனை அந்த அவங்களுக்கு தெரியும் தாங்க.
ஆ ம்.
லயத்துல உங்க லயத்துல இருந்தேன்னு சொல்லிட்டு அவர் லயத்துல இருக்காரு. அவர் பங்களாவில தான் இருக்காரு. நுவரெலியால பங்களாவில இருக்காரு, அட்டன்ல பங்களாவில இருக்காரு.